வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூக்கொண்டது பாத்திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வா தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அன்முருகா அந்த முருகா சிவசக்தி பலகணேசன் முகனேசராச்சலி வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனம் நிவாராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரி நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமஸ்துதே. இன்னைக்கு நாம திருப்புகழோட 317வது பாடல் பார்க்க போறோம். அரி அயன் புட்பிக்க குழுமி கொண்டு அமரர் வந்திக்க, அதாவது திருமாலும் பிரம்மனும் தங்கள் மலர்வாய் திறந்து தமது குறைகளை எடுத்து கூற ஒன்று சேர்ந்த தேவர்கள் வணங்கி நிற்க, தட்டு உருவ சென்று அவுணர் அங்கத்தை குத்தி முறித்து, ஊடுருவ சென்று உனது வேல் அசுரர்களுடைய உடல்களை குத்தியும் முறித்தும் அங்கு ஒரு கோடி அலகை நின்று ஒத்தி தித்தி அறுத்தும். அப்போது அவ்விடத்தில் ஒரு கோடி பேய்கள் நின்று தாளம் போட்டு தாம் தித்தி என்ற தாள ஜதியை கூட்டியும் பல ஈயம் கொட்ட சக்கடி கற்று பலவிதமான இசைக்கருவிகளை முழக்கி பரிகாசம் பேசியும் அந்தரியுடன் பன்றி குச்சரி மெச்சும்படி பாடி துர்க்கையுடன் சேர்ந்து குச்சரி என்னும் ஒரு பண்ணை குஜ்ஜரினா குர்ஜரி என்ற ராகத்தை மெச்சி வியக்கும்படி பாடியும் பரிமுகம் கக்க செக்கன் விழித்தும் வடவா முகாக்கினி போல் தீயை வெளிப்படுத்தி சிவந்த கண்களை விழித்தும் பௌரி கொண்டு எட்டு திக்கை உடைத்தும் மண்டலமாய் ஆடும் கூத்துவாகையை ஆடி எட்டு திசைகளையும் அதிர்ச்சி உட செய்தும் படுகளம் புக்கு தொக்கு நடிக்கும்படி மோதி போர்க்களத்தில் நுழைந்து ஒன்று சேர்ந்து நடனம் செய்யவும் அசுரர்களை தாக்கி படைபொரும் சக்தி பத்மன் நினைத்தும் எவ்விதமான படைகளையும் பொருது வெற்றி பெற்ற வல்ல சக்தி வேலை ஏந்தும் தாமரை போன்ற திருக்கரங்களை தியானித்தும் சரவணன் கச்சி பொற்பன் என பின் பரவியும் சரவணன் என்று காஞ்சி நகரில் வாழும் அழகன் என்றும் பின்பு பலவாறு போற்றியும் சித்தத்துக்கு வர தொண்டு அடைவேனோ. அத்தகைய பக்தி என் மனதில் உதிக்கும்படி தொண்டு செய்யும் பேற்றை நான் அடைவேனோ. பெரிய தன் செச்சை கச்சி அணிவெப்பும் சிறிய வஞ்சி கொத்து எய்த நசப்பும் பிரதி ஒழிந்து ஒக்க கைக்கிளை துத்தம் குரல் ஆதி பிரிவில் கண்டு இக்கப்பட்ட உருட்டும் கமுகமும். விருப்பம் முழுதும் ஒழிந்து ஓர் இசையில் தான் அதிக விருப்பம் என்று இல்லாமல் எல்லா இசை வகைகளையும் கைக்கிளை துத்தம் முதலான இசை பிரிவுகளில் பகிர்க்கப்பட்ட புரளும் குரலிசையையும் சர்வ பேதமும் சிற்ப சித்திரம் உருக்கும் பிரதி அண்டத்தை பெற்று அருள் அருள் சிற்று உந்தியும். சிற்ப நூல்களில் சொல்லப்பட்ட அழகிய உருக்கமான நூல்களையும் இந்த பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அண்டத்தையும் பெற்றருளியதுமான சிறிய வயிறும் நீல கரிய கொண்ட கொப்பித்த கதுப்பும் கருண்ட கருத்த மேகத்துக்கு நிகரான கூந்தலும் திலகமும் செம்பொன் பட்டமும் முகத்தின் கண் வடம் கட்டப்பட்ட கழுத்தும் நெற்றி பொட்டும் செம்பொன் பட்டமும் முத்தின் சிறந்த மாலையும் கட்டப்பட்ட கழுத்தும் திருவான கருணையும் சுத்த பச்சை வனப்பும் தெய்வ தன்மை வாய்ந்த கருணையும் சுத்தமான பச்சை நிற அழகும் உள்ளவங்க அவங்க யாருன்னா கருதும் அன்புக்கு சித்தி அளிக்கும் கௌரி அம்பைக்கு புத்திர எவர்க்கும் பெருமாளே. பேர்பட்ட கௌரி அன்னையோட தியானிக்கும் அடியார்களுக்கு வீடு பெற்றை அளிக்கும் அம்பிகையுமான கௌரி பார்வதி தேவிக்கு மகனே எல்லோருக்கும் பெருமானே அப்படின்னு சொல்றாங்க. தமிழின் ஏழு இசைகள் குரல், வஷ்டம், துத்தம், ரிஷபம், கைக்கிளை, காந்தாரம், ஊழை, மத்திமம், இலி, பஞ்சமம், விளரி, தைவதம், தாரம், நிஷாதம் என்பனவாகும். ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். அரியயன் புட்பிக்க குழுமி கொண்டு அமரர் வந்திக்க தட்டு உருவ சென்று அவுணர் அங்கத்தை குத்தி முறித்து அங்கு ஒரு கோடி அலகை நின்று ஒத்தி ஒத்தி தித்தி அறுத்தும் பல இயம் கொட்ட சக்கடி கற்று அந்தரியுடன் பற்றி குச்சரி மெச்சும்படி பாடி பரிமுகம் கக்க செக்கன் விழித்தும் பௌரி கொண்டு எட்டு திக்கை உடைத்தும் படுகளம் புக்கு தொக்கு நடிக்கும்படி மோதி படைபொரும் சக்தி பத்ம நினைத்தும் சரவணன் கச்சி பொற்பன் என பின் பரவியும் சித்திக்கு வர தொண்டு அடைவேனோ பெரிய தன் செச்சை கச்சி அணி வெற்பும் சிறிய வச்சிக்கொத்து எய்த நசுப்பும் பிரதி ஒழிந்து ஒக்க கைக்கிளை துத்தம் குரல் ஆதி பிரிவில் கண்டு இக்கப்பட்ட உருட்டும் கமுகமும் சிற்ப சித்திரம் ஒழுக்கும் பிரதி அண்டத்தை பெற்று அருள் சிற்று உந்தியும் நீலக்கரிய கொண்ட கொப்பித்த கதுப்பும் திலகமும் செம்பொன் பட்டமும் முத்தின் கனவடம் கட்டப்பட்ட கழுத்தும் திருவான கருணையும் சுத்த பச்சை வனப்பும் கருதும் அன்பர்க்கு சித்தி அளிக்கும் கௌரி அம்பைக்கு புத்திர எவர்க்கும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். ஓம் முருகா, குரு முருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேசன் முகனே சராட்சன் வாக்கம் நினைலும் நின்று காக்க. உருவாய் அருவாய் உளதாய் லதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரகா குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஜெய் போராக பெருமாளே சரணம். எல்லா புகழும் வாராகிக்கு, எல்லா புகழும் முருகருக்கே. ஜெய்.